லேப்டாப் பண்ணி கணினி பொருள் அதை நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு 1200 ரூபா வித்த தவிடு, கோதுமை தவிடு இன்னைக்கு 1800 ரூபா விற்கிது. பால் விலை வந்து நான் 30 40 ரூபா வித்து இன்னைக்கு 50 ரூபா. இப்படியே ஒன்று ஒன்று அவங்க ஆட்சி வந்து விலை ஏறிக்கிட்டு தான் போயிருக்கணும், இறங்கல. ஆனால் அந்த இலவசம் இலவசம் கொடுக்கறதுல நம்மளுடைய வரிப்பணத்தை வாங்கி நம்மளுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஃப்ரீ பஸ்ல போறதுனால நாங்களாம் போடவே இல்லைங்க சார்.
அக்கா, நீங்க திமுக ஓட்டு போடுறீங்க, நீங்கெல்லாம் ஓட்டு
போட்ட மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல சொல்றோங்களே, இதில் போடுவீங்களே அதுக்கு சொல்றேன்.
அது வாரிசு அரசியல் வந்து இந்தியாவுக்கே தெரிஞ்சது தான். கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் மு.க. ஸ்டாலின். அது இன்னைக்கு மக்கள் வந்து விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு. அதனால திமுக எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. பிஜேபி அரசை தவிர மற்ற அனைத்து கட்சியுமே வாரிசு அரசியல் தான். பாரத பிரதமர் வந்து மிக சிறப்பாக 10 ஆண்டு காலம் பிரதமர் பணியாற்றி உலக தலைவர்களே பாரத பிரதமர் போல் ஒரு தலைவர் இல்லை என்று ஒப்பற்ற சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால மோடி வந்து மீண்டும் பிரதமர் ஆவார், பாரிவேந்தர் வெற்றி பெறுவார். அது இது ஒரு ஆட்சி வந்து மூன்றாண்டு ஆட்சி சாதனை எதுவும் சொல்ல முடியாதாங்க, எல்லாம் வேதனை தான். 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது கொடுத்து என்ன பண்ணு? இபி பில் பார்த்தா இன்னைக்கு பல மடங்கு உயர்த்திட்டாங்க. சொத்து வரி வந்து பல மடங்கு உயர்த்திட்டாங்க. அந்த 1000 ரூபா கொடுக்குற நிதி பெரும்பாலும் டாஸ்மாக்கு தான் போகுது. செந்தில் பாலாஜி வந்து அமைச்சர்னு சொல்லக்கூடாது, 10 ரூபா பாலாஜி தான் சொல்லணும். பாட்டில் 10 ரூபா வாங்கி கருணாநிதி குடும்பத்துக்கு வந்து சொத்து சேர்த்தார். இதுதான் அவருடைய சாதனை. அது மாதிரி நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை வந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு தான் வராரு. திமுக என்பது ஊழல் ஆட்சி தான். ஆனால் இவங்க நீட்டை ஒழிப்பேன் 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 இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. நீட்டை ஒரு காலமும் ஒழிக்க முடியாது. மாணவர்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தல்ல மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இப்போ நாம் வந்து பெரம்பலூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட லால்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கோம். இங்கே வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யார் யார் போட்டியிடுறாங்க, போட்டியாளர்கள் பெயர் என்ன, உங்கள் பெயர் என்ன?
என் பேர் ராமச்சந்திரங்க. லால்குடி சட்டமன்றத்தில் புல்லாம்பட்டியிலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து பிரதான கட்சிகள் 4 கட்சிகள் போட்டி விடுறாங்க. அருண் நேரு, சந்திரமோகன், தேன்மொழி, ஐஜேகே வேந்தர் பாரிவேந்தர் வந்து தாமரை சின்னத்தில் போட்டி இருக்கிறார். வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. பாரிவேந்தர் வெற்றி பெறுகிறார். பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அது வந்து உறுதி செய்யப்பட்டது.
திமுக வாரிசு அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வாரிசு அரசியல் வந்து இந்தியாவுக்கே தெரிஞ்சது தான். கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறம் வேணா அவர் பேரை சொல்ல விரும்பல, இது மாதிரி இன்பநிதி, இது மாதிரி வரிசையாக போயிட்டு இருக்கும்.
இன்ப நிதி.
அது ஒரு வந்து கொத்தடிமை கட்சிங்க. அது வந்து ஒரு கொத்தடிமை கட்சி. அது இன்றைக்கி மக்கள் வந்து விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு. அதனால் திமுக எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது வாரிசு அரசியல் வந்து நல்லாவே இந்தியாவில் உள்ள எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். இந்தியாவில் பெரும்பாலான கட்சி வாரிசு அரசியல் தான் செய்கிறது. ஆனால் பிஜேபி அரசை தவிர மற்ற அனைத்து கட்சியுமே வாரிசு அரசியல் தான். இது பிஜேபி என்பது தேசிய கட்சி.
பாரத பிரதமர் வந்து மிக சிறப்பாக 10 ஆண்டு காலம் பிரதமர் பணியாற்றி உலகத் தலைவர்களே பாரத பிரதமர் போல் ஒரு தலைவர் இல்லை என்று ஒப்பற்ற சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு சவுத் ஆப்பிரிக்கா கண்ட்ரி பிரதமரே இன்றைக்கி மோடி காலில் வந்து விழுந்து அவருடைய ஏகப்பட்ட உதவி செஞ்சுருக்கார் மோடி. அது மக்களுக்கு இங்கே வந்து தெரியப்படுத்தலை. அதனால் மோடி வந்து மீண்டும் பிரதமர் ஆவார், பாரிவேந்தர் வெற்றி பெறுவார்.
மூன்றாண்டு காலம் திமுக ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு ஆட்சி வந்து மூன்றாண்டு ஆட்சி சாதனை எதுவும் சொல்ல முடியாதுங்க, எல்லாம் வேதனை தான். இந்த அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபா தரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தகுதியார்ந்த மகளிருக்கு வந்து 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு அது ஒரு தகுதியை நிர்ணயித்து அந்த 1000 ரூபா கொடுத்தாங்க. அந்த 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது கொடுத்து என்ன பண்ணு, இபி பில் பார்த்தா இன்றைக்கி பல மடங்கு உயர்த்திட்டாங்க. சொத்து வரி வந்து பல மடங்கு உயர்த்திட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான அந்த 1000 ரூபா கொடுக்குற நிதி பெரும்பாலும் டாஸ்மாக்கு தான் போகுது. அந்த டாஸ்மார்க்கும் சும்மா விட்டு இல்லை, அதுலேயும் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு வச்சு அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஏற்றி பல ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க.
செந்தில் பாலாஜி அமைச்சரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செந்தில் பாலாஜி வந்து அமைச்சர்னு சொல்லக்கூடாது, 10 ரூபா பாலாஜி தான் சொல்லணும். பாட்டில் 10 ரூபா வாங்கி கருணாநிதி குடும்பத்துக்கு வந்து சொத்து சேர்த்தார். இதுதான் அவருடைய சாதனை, வேற ஒன்றும் சாதனை இல்லை.
திமுக அமைச்சர்களை ஒவ்வொருத்தரும் அண்ணாமலை வந்து ஊழல்களை தேடி தேடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ் ஐபிஎஸ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் எங்கெங்கே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக வெளியிட்டார். இன்னும் நாளைக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி கூட வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவங்க அமைச்சர் ஒருத்தர் வந்து மாமனும் மச்சானும் சேர்த்து 30,000 கோடி சம்பாரிச்சிருக்காங்கன்னு சொன்னார். உடனே அவர் நிதி அமைச்சராக வந்தவர் இன்றைக்கி வந்து தகவல் தொழில்நுட்பத்துக்கு மாறி போயிட்டார், கிளாஸ் எடுத்துக்கு போயிட்டார். அது மாதிரி நிறையா ஊழல் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை வந்து ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு தான் வராரு. அது திமுக என்பது ஊழல் ஆட்சி தான். அது உலக இது வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் அண்ணாமலையை பற்றி இந்த ஊழலை பற்றியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
தலைமையில மு.க. ஸ்டாலின் பையன் உதயநிதி ஸ்டாலின் இப்படின்னு வாரிசு அரசியல் வருது. இங்க என்னடா திருச்சியில அமைச்சரா இருக்கிற நேரு பையன் வந்து பெரம்பலூர் தொகுதியில நின்று எதுக்கு நின்று போட்டிட்டு காரணம் என்ன? ஏன் அவர் நினைச்சிருந்தா திருச்சியிலேயே வந்து நின்று வெற்றி பெறலாமே, போட்டியிடலாமே, ஏன் வந்து பெரம்பலூர் தொகுதிக்கு மாற்றம் என்ன காரணமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது ஆல்ரெடி அந்த தலைமையும் வாரிசு, அதே மாதிரி நேரு மகனும் வாரிசு. அதே மாதிரி பல தொகுதியில் வந்து இன்றைக்கி எல்லாமே திமுகவுடைய சிட்டிங் எம்பி எல்லாத்துக்குமே வாரிசு அரசியல் தான் ஒரு கொடுத்துருக்காங்க. அது பேர் சொன்னால் நீண்டுகிட்டே போவோம். பெரம்பலூர் தொகுதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இது பாரிவேந்தர் வெற்றி பெற்று ஜெயிச்சிட்டனால இவர் மறுபடியும் வந்து இப்போ இது அதுக்கு இங்கே வெற்றி பெற்றால் நம்ம ஈஸியாக பணத்தை கொடுத்து ஏமாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்காரு. அது இந்த வாட்டி நடக்காது. மக்கள் தெளிவாக இருக்காங்க. இங்கே வந்து பாரிவேந்தருக்கு தான் ஓட்டு போடுவோம். இவர் அருண் நேரு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் தான், மகனும் எல்லாத்துக்கும் தெரியும். அது திருச்சியிலே போட்டியிடலாம். ஏன்னா திருச்சியில் வந்து அவங்க கூட்டணி கட்சி இருக்கிறனால பெரம்பலூர் தொகுதியில் வந்து களம் இறங்கியிருக்காரு. இது வந்து அவ்வளோ வெற்றி வாய்ப்பு அவருக்கு இருக்காது. பாரிவேந்தர் தான் வெற்றி பெறுவார்.
அவர் அருண் நேரு வந்து முதல் முறையா வந்து தேர்தல் களம் பார்க்குறாரு. மக்கள் மத்தியில வந்து வரவேற்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாங்க நேருக்கு அப்புறம் நேரு மகன் அவர் வந்து இந்த இவருக்கு சொந்த தொகுதி தான். நேருக்கு அமைச்சராகி செஞ்சார். புல்லாம்படிக்கு ஒன்றுமே செய்யலை. கொரோனா காலத்தில் புல்லாம்படியிலேருந்து ஒன்று புல்லாம்படி டு சென்னைக்கு போன ஒரு பேருந்து கொரோனா காலங்களில் நிப்பாட்டினாங்க. இது வரைக்கும் அரசுக்கு பல முறை கோரிக்கை வச்சோம், அந்த பேருந்து இது வரைக்கும் இயக்க முடியல. இன்றைக்கி தான் மவனை கொண்டாந்து புல்லாம்படியில் வந்து கள்ளக்குடியில் வந்து ஊடு ஊடாக வந்து ஓட்டு கேட்க வந்துட்டார். புல்லாம்படிக்கு வர வேண்டிய பல நலத்திட்டங்களை வந்து கெடுத்து வச்சிருக்காரு. புல்லாம்படி எல்லைக்கு அவங்ககிட்ட ஒரு அரசு அலுவலகங்கள், ஒரு கல்லூரி எல்லாம் கீழரசூர் கிராமத்துக்கு கொண்டு போயிட்டார். அதெல்லாம் புல்லாம்படிக்கு வர வேண்டியது தான். இது மாதிரி புல்லாம்படினாலே அவருக்கு பிடிக்காதுங்க. புல்லாம்படி ஒன்றினாலே பிடிக்காது. அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு எம்எல்ஏ 4 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்காம தடுத்திருக்காரு. இது வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க.
டாஸ்மாக நாங்கள் வந்து ஒழிச்சிருவோம், அதை இனிமேல் வந்து வச்சுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. எப்போ இவங்க ஆட்சிக்கு முதல்ல வந்தாலும் அந்த டாஸ்மாக்கு அந்த பாட்டில் மேலே 10 ரூபா 20 ரூபா ஏற்றுறதாவே வேலையை வச்சுட்டு இருக்காங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க கடைசி வரைக்கும் வந்து அந்த டாஸ்மாக்கு வந்து அடைக்கிற மாதிரியே தெரியலையே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற முதலமைச்சர் அவர் சட்டமன்ற எலெக்ஷன்லேயே வாக்குறுதி வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் டாஸ்மாக்கை ஒழிப்பேன் என்று தான் சொன்னார். அப்போது ஆளுங்கட்சியாக இருந்தபோது கருப்பு கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அம்மா அக்கா கனிமொழி இருக்காங்க பாருங்க, அக்கா கனிமொழி இருக்காங்க பாருங்க, அவர் வந்து திமுககாரங்க வச்சுருக்க மது ஆலையெல்லாம் நாங்கள் வந்தால் நிப்பாட்டி விடுவோம்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து நடத்துகிறது திமுகவுடைய கட்சிக்காரங்க கூட மது ஆலை தான் இருக்குது. அவங்களுக்கு வருமானம் போயிடும். அதனால தான் டாஸ்மாக் நடத்திட்டு இருக்காங்க. டாஸ்மாக்கை க்ளோஸ் போட்டாங்கன்னா திமுக ஆலை நடத்துகிற மது ஆலைகள் எல்லாம் மூடப்படும். அது மூட முடியாது. அவங்களுக்கு பல கோடி இதெல்லாம் வருமானம் வருது. அதனால் ஒரு காலமும் டாஸ்மாக்கை மூட மாட்டாங்க.
திமுக வாக்குறுதி வந்து கொடுக்குது, 1000 ரூபா கொடுக்குறோம், பஸ் பேருந்து கொடுக்குறோம் அப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க. 1000 ரூபா கொடுக்குறன்ற விஷயத்துல பயங்கர ஊழல் இருக்குது, நிறைய தகுதி பார்க்குறாங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கை வந்து கடைசி வரைக்கும் தேர்தல் முன்னாடி வந்து ஒரு மாதிரி இருக்குது, வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஒரு மாதிரியா இருக்குது. மூன்றாவது ஆட்சி காலம் வந்து அவங்களுக்கு அவங்க சொன்ன வாக்குறுதி போல இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன?
அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபா தரேன்னு சொன்னார். எல்லா விவசாயியும் போய் கூட்டுறவு நகை கடன் நகையை வருங்க தள்ளுபடி பண்ணுவேன்னு சொன்னார். அப்புறம் வந்து இது மாதிரி நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னார். நீட்டை வந்து ஒழிக்கவே முடியாது. நீட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டது வந்து ப. சிதம்பரத்தோட மனைவி தான் கோர்ட்டில் ஆஜராகி நீட்டுக்கு ஆதரவாக வாதாடினாங்க. நீட்டை வந்து ஒரு காலமும் ஒழிக்க முடியாது. ஆனால் இவங்க நீட்டை ஒழிப்பேன் ஒழிப்பேன் ஒழிப்பேன்னு இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. நீட்டை ஒரு காலமும் ஒழிக்க முடியாது. மாணவர்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் தகுதி வாய்ந்த மகளிருக்கு தான் 1000 ரூபா கொடுத்து இன்னைக்கு மகளிர்கள் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்க.
நீங்க நேருக்கு பயப்படுறதா சொல்றாங்க, திமுக பயப்படுற.
யாரு நேரு என்ன பெரிய ஆளா? நேருக்கு 50 உம்பு இருக்கா?
நீங்க வாங்க, இங்க வந்து பேசுங்க.
இல்லைங்க சார், நாங்கள் ஒரு இதில் இருக்கோம், அதனால நாங்கள் இதில் தலையிடக்கூடாதுன்னு இருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வந்து படித்த பிள்ளைங்களுக்கு வந்து டிகிரி முடிச்சவங்களுக்கு ஒரு பவுனும் 50,000 பணம் தரேன்னு சொல்லிட்டு போனாரு. அந்த இதை திமுக ஆட்சி வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. ஜெயலலிதா அம்மா ஆரம்பிச்சு வச்சாங்க. என்ன எடப்பாடி அதை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதை லேப்டாப் பண்ணி கணினி பொருளை அதை நிப்பாட்டிட்டாங்க. என்ன அடுத்து ஒன்று, இன்னைக்கு 1200 ரூவா விற்க தவிடு, கோதுமை தவிடு இன்னைக்கு 1800 ரூவா விற்கிது. பால் விலை வந்து நான் 40 ரூபா விற்று இன்னைக்கு 50 ரூபா. இது வந்து மக்களுக்கு பால் ஊற்றுற உரிமையாளர் கூட அந்த பால் காசு போக கிடையாது. அவங்களுக்கு வந்து 35 ரூபா, அவங்களுக்கு வரி ஏற்ற கிடையாது. நம்ம மாதிரி வாங்கி குடிக்கிற மக்களுக்கு தான் இன்னைக்கு ஒரு லிட்டரு 50 ரூபா பால். இப்படியே ஒன்று ஒன்று அவங்க ஆட்சி வந்து விலை ஏறிக்கிட்டு தான் போயிருக்கணும், இறங்க கிடையாது. ஆனால் அந்த இலவசம் இலவசம் கொடுக்குறதுல நம்மளுடைய வரிப்பணத்தை வாங்கி நம்மளுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. அந்த காசு நம்ம வேண்டான்னு சொல்கிறோம். இதை ஏன் இருக்கிற மக்கள் எல்லாரும் இப்படி எதிர்த்து போராடினா அவங்க ஆட்சிக்கு வர முடியாது. மீண்டும் மக்களுக்கு ஃப்ரீ பஸ்ன்னு கொடுத்தாங்கல்ல, இவங்க ஃப்ரீ பஸ்ஸை கொடுக்க போக இன்னைக்கு திருச்சியில சத்திரத்துல இறங்கி ஆட்டோ தான் அன்னைக்கு 50 ரூபாய்க்கு போனோம். இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஃப்ரீ பஸ்ல போறதுனால நாங்களாம் போடவே இல்லைங்க சார்.
அக்கா, நீங்க திமுக ஓட்டு போடுறீங்க, நீங்கெல்லாம் ஓட்டு போடுற
போட்ட மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல சொல்றவங்களே, இதில் போடுவீங்களே அதுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஆட்டோ கூப்பிட்டோம்னா 120 ரூபா கேட்குறான். இது யாருடைய காசு? நம்மளுடைய காசு. இதை மக்கள் யாரும் புரிஞ்சுக்காம காசு ஃப்ரீயா கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு போய் ஓட்டு போடுறதுனால இன்னைக்கு காசு எங்க போகுது? நம்ம காசை மொத்தமா கொள்ளையடிக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. படிச்சவங்களும் புரிஞ்சுக்கல, படிக்காதவங்களும் புரிஞ்சுக்கல.
நேரு மகன் வந்து அருண் நேரு, ஓகேங்களா? அவர் வந்து இப்போ பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் போட்டியிடுறாரு. அவர் வந்து வெற்றி பெற்று வந்தால் மக்களுக்கு ஏதாவது செய்வாரா?
இதெல்லாம் கேட்குறேன் கேனப்பையில் வந்து கேப்பையில் நெய் வடிகிறோம்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா ஏற்கனவே 3 வாட்டி அமைச்சராக இருந்தார், இப்பயும் அமைச்சராக இருக்கார். இந்த பெரம்பலூர் அமைச்சராக இருக்கார். இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? அது அதுக்கு முன்னாடியே செஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போ வந்து தான் மகனை நிப்பாட்டி வச்சு ஜெயிக்கணுது ஒரே காரணத்துக்காக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இன்னும் பொய்யான வாக்குறுதி கொடுக்குறாரு. அவருக்கு சொந்த கிராமம் காணக்குழி கிராமம் தான். அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் எல்லாமே தெரியும். அதெல்லாம் அப்போ செய்யாமல் இப்போ வந்து செய்கிறான்னு ஒரே காரணம் தான் மகனை அரசனாக ஆக்கணும்னு நினைக்கிறாரு. இதுதான் முழு காரணம். அது வெற்றி பெறாது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.